தலை சிறந்த தொழில் எதுன்னு தெரியுமா? ஜால்ரா அடிக்கிறது. நல்லா ஜால்ரா அடிச்சுன்னு சுத்தலாம். நீ யாருக்கு ஜால்ரா ஆச்சியோ அவன் இல்லைன்னா உன் நிலைமை என்ன? திருவிழால தொலைஞ்சு போன ஸ்லிப்பர் மாதிரி யாருக்குமே பிரயோஜனம் இல்லாத ஆயிடும். ஆனா ஒருத்தன் சொந்தமா யோசிச்சு தன்னோட ஹார்ட் ஒர்க்கை மட்டும் நம்பி குடும்பத்துக்காக உழைக்கிறவன் இருக்கான்ல, அவனை நீ கேவலமா பாப்ப. நல்லா இருக்குதுப்பா நீ பண்றது. இந்த சொம்பு இருக்குது தெரியுமா, கடைசி வரைக்கும் வீட்லயே தான் இருக்கும். ஆனா புது சொம்பு ஒண்ணு வந்துருச்சுன்னா இந்த சொம்ப தண்ணி குடிக்க யூஸ் பண்ண மாட்டான், வேற எதுக்கோ யூஸ் பண்ணுவான். புரியும்னு நினைக்கிறேன். இந்த சொம்பு தான் புரிஞ்சுக்கிட்டு மாத்திக்கிட்டனா உன் லைஃப் மாறும். லாஸ்டா ஒண்ணு சொல்லிடுறேன், ஜால்ராவன் நம்புறவன் இருக்கான்ல, உங்களை புகழ்ந்து ஒருத்தன் பேசுறானா அப்ப மட்டும் ஹாப்பியா ஃபீல் பண்ணிக்கோங்க. நாளைக்கே இவன் தான் உங்களை கேவலமாவும் பேச போறான். Be ready for it. உண்மையா ஒருத்தன் உழைக்கிறான்ல, அவனை தூக்கி விடுங்க ப்ரோ. தலை சிறந்த தொழில் எதுன்னு தெரியுமா? ஜால்ரா அடிக்கிறது. நல்லா ஜால்ரா அடிச்சுன்னு சுத்தலாம். நீ யாருக்கு ஜால்ரா ஆச்சியோ அவன் இல்லைன்னா உன் நிலைமை என்ன? திருவிழால தொலைஞ்சு போன ஸ்லிப்பர் மாதிரி யாருக்குமே பிரயோஜனம் இல்லாத ஆயிடும். ஆனா ஒருத்தன் சொந்தமா யோசிச்சு தன்னோட ஹார்ட் ஒர்க்கை மட்டும் நம்பி குடும்பத்துக்காக உழைக்கிறவன் இருக்கான்ல, அவனை நீ கேவலமா பாப்ப. நல்லா இருக்குதுப்பா நீ பண்றது. இந்த சொம்பு இருக்குது தெரியுமா, கடைசி வரைக்கும் வீட்லயே தான் இருக்கும். ஆனா புது சொம்பு ஒண்ணு வந்துருச்சுன்னா இந்த சொம்ப தண்ணி குடிக்க யூஸ் பண்ண மாட்டான், வேற எதுக்கோ யூஸ் பண்ணுவான். புரியும்னு நினைக்கிறேன். இந்த சொம்பு தான் புரிஞ்சுக்கிட்டு மாத்திக்கிட்டனா உன் லைஃப் மாறும். லாஸ்டா ஒண்ணு சொல்லிடுறேன், ஜால்ராவன் நம்புறவன் இருக்கான்ல, உங்களை புகழ்ந்து ஒருத்தன் பேசுறானா அப்ப மட்டும் ஹாப்பியா ஃபீல் பண்ணிக்கோங்க. நாளைக்கே இவன் தான் உங்களை கேவலமாவும் பேச போறான். Be ready for it. உண்மையா ஒருத்தன் உழைக்கிறான்ல, அவனை தூக்கி விடுங்க ப்ரோ.